அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கட்சி ஆரம்பித்து இன்னும் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாத நிலையில் அந்த கட்சிக்கு 10% வாக்குகள் இருக்குது அப்படின்னு காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரை வாக்குமூலம் அளித்திருப்பது தவெக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை கிளப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருது. இது குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் கட்சி ஆரம்பித்து இன்னும் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாத நிலையில் அந்த கட்சிக்கு 10% வாக்குகள் இருக்கு அப்படின்னு காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரை வாக்குமூலம் அளித்திருப்பது தவெக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை கிளப்பியிருக்கு. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் விஜய் தனது கட்சியின் பெயரை அறிவித்தது முதல் பல்வேறு ஊகங்கள் அரசியல் களத்தில் முன்வைக்கப்பட்டும் விவாதிக்கப்பட்டும் வந்துட்டுருக்கு. 2026 தனது கட்சி தேர்தலில் போட்டியிடும் மிக தெளிவாக அவர் குறிப்பிட்டார். ஆனால் இவர் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொள்வாரா என்பது பற்றி தெளிவாக இன்னும் தெரியல. ஆனால் இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு எதுலையுமே தனது கட்சி போட்டியிட போவது கிடையாது என்பதை தவெக தெளிவுபடுத்தி விட்டாங்க. பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா வரைக்கும் அவர் திமுகவை எதிர்க்கவே கட்சி தொடங்கி இருக்காரு அப்படிங்கிற பேச்சு நிலவி வந்துட்டு இருக்கு. அதற்கு மாறாக நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற திமுகவின் கொள்கைக்கு ஒத்து ஊதி விட்டார் விஜய் என பாஜக தரப்பு குற்றம் சாட்டியும் வந்துட்டு இருக்காங்க. விஜய் திமுகவின் அரசியல் பாதையை கையில் எடுத்தா அது பாஜகவுக்கு ஆதாயம்தான் அப்படின்னு அண்ணாமலை விளக்கம் அளித்திருக்காரு. 2024 மக்களவை தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொன்ன விஜய் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற மோடிக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். சீமானின் நாதக 8% மேல வாக்குகளை பெற்றதால தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் கிடைக்க இருந்த நிலையில் விஜய் அந்த கட்சிக்கு வாழ்த்து சொன்னார். அதே போல விசிகாவுக்கு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றதற்கும் வாழ்த்து சொன்ன விஜய் 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற்ற திமுக தலைமைக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை. ஸ்டாலினுக்கும் அவர் வாழ்த்து தெரிவிக்கல. ஆனா பிரதமரான மோடிக்கு வாழ்த்து சொன்ன அவர் எதிர்கட்சி தலைவராக பதவியேற்ற ராகுல் காந்திக்கும் வாழ்த்து சொல்லியிருந்தார். அவருக்கும் ராகுலுக்கும் பல ஆண்டுகளாகவே நல்ல நட்பு இருந்து வந்துட்டுருக்கு. 2009 ராகுல் காந்தியை சந்தித்து விஜய் பேசியிருந்தார். அப்போது புதுச்சேரி முதல்வர் வைத்தியலிங்கம் முன்னிலையில் மக்கள் இயக்கம் சார்பில் விஜய் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதுல 50 பேர் கலந்து கொண்டாங்க.
அப்போதே அரசியலுக்கு வருவது தனது நோக்கம் அப்படின்னு பேசிய விஜய் நிதானமாகவே வருவேன் அப்படின்னு விளக்கம் அளித்திருந்தார். அதனை தொடர்ந்துதான் விஜய்க்கு ராகுலிடமிருந்து அழைப்பும் வந்திருக்கு. அப்போது டெல்லி சென்ற விஜய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவருடன் பேச்சுவார்த்தையிலையும் ஈடுபட்டிருக்காரு. இதற்கு பிறகு 2014 கோவை வந்த பிரதமர் மோடியை விஜய் சந்தித்து பேசியிருக்காரு. அந்த சந்திப்புக்கு பிறகு பேசிய விஜய் என்ன சொன்னார் அப்படின்னா, நாட்டின் மிகப்பெரிய தலைவர் மோடி, அவர் என்னை சந்திக்க விரும்பினார். அவரது விருப்பத்தை ஏற்று சந்தித்தேன். இது முழுக்க முழுக்க மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு கூறியிருந்தார். இந்த சந்திப்பு அடுத்து 2017 மெர்சல் படத்தை பாஜகவினர் எதிர்த்து வந்த நிலையில் அப்போது விஜய்க்கு ஆதரவாக ராகுல் காந்தி ட்விட்டர்ல கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தான் 2026 விஜய் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு பேச்சு உலாவர தொடங்கியிருக்கு. அது பற்றி விளக்கம் அளித்திருக்கக்கூடிய அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஆனந்த் சீனிமாவன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீட் தேர்வை விஜய் எதிர்த்து பேசினா ஓட்டு விழாது என்பதால அவர் நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு பேசியிருக்காரு. அவருக்கு குறைந்தது 2026 10% வாக்குகள் கிடைக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. விஜயகாந்த் முதன் முதலாக கட்சி ஆரம்பித்து தேர்தலில் போட்டியிட்ட போது 8% மேல வாக்குகள் கிடைத்தது. அதை அப்படியே நான் விஜய்க்கு பொருந்தி பார்க்கிறேன். அவரை விட இவருக்கு இளம் ரசிகர்கள் அதிகம் அப்படிங்கிறதுனால ஒரு 10% வரலாம் அப்படின்னு யோகிக்கிறேன். இதுதான் என்னுடைய சிம்பிள் லாஜிக். மேலும் மற்றொரு பக்கம் அதிமுக கரைந்து கொண்டே வந்துட்டுருக்கு. ஆகவே எந்த கட்சியின் ஓட்டுகளும் சீமானுக்கு கிடைக்கும், ஓட்டுக்கள் எல்லாம் ஆளும் கட்சிக்கு எதிரான ஓட்டுக்கள் தான் அப்படிங்கிறதுனால விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அவை இவருக்கு விழ ஆரம்பித்து விடும் என்பதாலும் விஜயகாந்த் கட்சியின் வீழ்ச்சி அப்படியே விஜய் பக்கம் மாறும் என்பதாலும் இந்த 10% கிடைக்கும் அப்படின்னு நான் யூகித்து சொல்றேன். அதுல மாற்றங்களும் வரலாம். ஆனா விஜய்க்கு கணிசமான ஓட்டு வரும் என்பது உண்மை. எதிர்கட்சி தலைவராக ராகுல் பதவி ஏற்றதற்கு விஜய் வாழ்த்து சொன்னாரு அப்படிங்கிறதுனால உடனே கூட்டணி உருவாகும் என சொல்ல முடியாது. ராகுல் பாஜகவை தவிர மற்ற எந்த கட்சிகள் எதிர்கட்சிகள் ஆதரவு தந்தாலும் ஏற்பார். அவர்களை பிரதமர் என்று அன்பாகவே அழைத்து வருபவர் அவர். தமிழ்நாட்டில் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி வலிமையாகவே இருக்கு. அதை உடைக்க வேண்டிய தேவை எதுவுமே இப்போதைக்கு உருவாகவே இல்லை. இந்த 2024 திமுக கூட்டணி 40 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். விருதுநகரில் மட்டும் கொஞ்சம் நெருக்கடி இருந்திருக்கு. இறுதியில் 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம். அங்கே விஜயகாந்த் மறைவையொட்டி ஒரு அனுதாப அலை இருந்தது. அவர் பிறந்து வளர்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால அந்த அலை இருந்திருக்கு. அதையும் காங்கிரஸ் கட்சி சமாளித்து வெற்றியும் பெற்றிருக்காங்க.
சொன்னது போல நாங்கள் வென்று காட்டியிருக்கோம். மீண்டும் சொல்கிற 2026 ஸ்டாலின் தான் முதல்வர், அதை உறுதியாக சொல்கிற அப்படின்னு அடித்து பேசியிருந்தார். இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயோடு வாக்கு வங்கி எவ்வளவு தெரியுமா அப்படின்னு, இதனால் எடப்பாடிக்கு பெரிய சிக்கலே உருவாகும். இந்த சிக்கலே அவர்தான். யார் சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் விஜய் வேறு இருக்கார். அவர் அதிமுகவினரினுடைய வாக்குகளை பிடிக்கவும் வாய்ப்புகளும் இருக்கு. சீமான் வளர்ந்து கொண்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டே இருந்துட்டுருக்கு. அதே போல விஜய் வந்தால் அவருக்கும் தொடக்கத்திலேயே 10% வாக்கு வங்கி இருக்கும் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் பெரியன் தெரிவித்திருக்கார். வரிசையாக அதிமுக தோல்வி அடைந்தே வந்துட்டு இருக்காங்க. அதிமுகவின் செல்வாக்கு சரியும் நிலையில் அதிமுக மாஜி அமைச்சர்கள் 6 பேர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச உள்ளதாகவும் சொல்லப்பட்டது. அதிமுகவில் நீக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்ததாகவும் சொல்லப்பட்டது. இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் ஒரு சேனலுக்கு பேட்டியும் அளித்திருந்தார். அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதிமுக ஒன்றாக இருந்தால் மட்டுமே வெல்ல முடியும். கள்ளக்குறிச்சி சாராய விஷயத்தை வைத்து எடப்பாடி அரசியல் செய்யலாம். ஏன் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை வைத்து எடப்பாடி அரசியல் செய்யலாம். ஆனால் அதை தாண்டி வாக்கு எடுக்க முடியாது. எடப்பாடி அரசியல் செய்தால் வாக்கு வங்கி உயராது. கட்சி ஒன்றாக இருந்தால் மட்டுமே வாக்கு வங்கி உயரும், அது கிடையாது. இப்படியே போனா அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும். தமிழக அரசியல்ல விஜய் வேறு வந்துட்டு இருக்காரு. அவரு அதிமுகவினரின் வாக்குகளை பிடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சீமான் வளர்ந்து கொண்டும் இருக்காரு. அவருடைய வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கு. அதே போல விஜய் வந்தா அவருக்கு தொடக்கத்திலேயே 10% வாக்கு வங்கி இருக்கும். கொங்கு மண்டலத்துல மட்டும்தான் அதிமுகவிற்கு கொஞ்சம் வாக்குகள் இருக்கு. லோக்சபா தேர்தலில் இங்க மட்டுமே கொஞ்சம் வாக்குகளை எடுத்திருக்காங்க. யதார்த்தத்தை எடப்பாடி உணர வேண்டும். எல்லோரும் ஒன்றாக இருந்தால் மட்டுமே அதிமுக சரியாக இருக்க முடியும். 2026 சட்டசபை தேர்தலுக்குள்ள எடப்பாடி இதை உணர வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் எடப்பாடிக்கு சிக்கல் தான் ஏற்படும். அவர் நீக்கப்படுவார். அதிமுக புதிய உருவம் எடுக்கும். எடப்பாடி உடனே பொதுக்குழுவை கூட்ட வேண்டும். அவர் பொதுக்குழு உறுப்பினர்களிடம் அவர்களின் கருத்துக்களை கேட்க வேண்டும். அவர்களுக்கு என்ன தேவை, ஒருங்கிணைந்த அதிமுக தேவையா என்று விசாரிக்க வேண்டும். எவ்வளவு நாள் எடப்பாடி நான் தான் எல்லாம் அப்படின்னு பேசிக்கொண்டிருக்க முடியும்? இடைநிலை தலைவர்கள் இதை புரிந்து கொண்டாங்க. வேலுமணி கூட இதை புரிந்து கொண்டார். அவரே தனியாக இருந்து தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடிய மூத்த தலைவர்கள் சேர்ந்து நீக்கும் நிலை ஏற்படலாம். பாஜகவை விடுங்க, அதை பற்றி யோசிக்க வேண்டாம். அதிமுகவின் உட்கட்சி வாக்குகள் நிலைக்க வேண்டும். கட்சியில பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னா எடப்பாடி மற்றவர்களை ஏற்க வேண்டும். சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓபிஎஸ் வந்தால் பாஜக அதிமுகவை அபகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடியே பாஜக ஆள்தான். எடப்பாடியே பாஜக பக்கம்தான் நிற்பார். இதனால ஓ பன்னீர்செல்வம் வந்தா பாஜக வந்துவிடும் என்றெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் பீரியன் தெரிவித்திருக்காரு. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.